நாராயண நாராயண நாராயண. பெற்றெடுத்த தாய் தினந்தோறும் வணக்கம் வணக்கம். இன்று ஓடி வந்தேன் தாய் தந்தை வணங்க வேண்டும் என்று. பார்த்தால் என்னுடைய தந்தை என்னை வார்த்தவில்லை. தாயை வணங்கினேன், என்னுடைய தாய் வார்த்தினார்கள். என் தாய் வார்த்தினார்கள் தவறென்று என்னையும் என் தன் தாயை சாண்டை கொண்டு போய் அடித்து விட்டார் என்னுடைய தந்தை. விடுவேனா? கலகமே இல்லை என்று தகித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இதுதான் எனக்கு சரியான வழி. இது வரையிலும் நிகிட்டாபுரி கோட்டை ஆளக்கூடிய அரக்கர்கள் யமகண்டா சூரன், எரிகண்டா சூரன் அண்ணன் தம்பி இருவர்களும் அரக்கர்களுக்கு பகை இல்லாமல் ஒன்றுமே வாழ்ந்து வருகிறார்கள். இப்போது அங்கு செல்ல வேண்டும். அரக்கர்களுக்கும் தேவர்களுக்கும் பகையை ஒன்று கூட்ட வேண்டும். அவர்கள் இருவருக்கும் பகை வந்தால் முதலில் சாண்டை கொண்டு உதவாங்க வேண்டியது என்னுடைய தந்தை. இப்போது சந்திக்கிறேன் அந்த யமகண்டா சூரனை, எரிகண்டா சூரனை. நமோ நாராயண நாராயண. ஓம் நந்த நந்த கோவிந்த மாதவ நாராயணா. நான் முகன் படைத்த தேவனை காண்பே நாராயணா, அறிவோ நாராயணா.
கோவிந்த நந்த கோவிந்த மாதவே நாராயணா, நான் முகன் படைத்த தேவரை காத்த நாராயணா, அறிவோ நாராயணா.
ஓ நந்த நந்த கோவிந்த மாதவ நாராயணா, நான் முகன் படைத்த தேவனை காண்பே நாராயணா, அறிவோ நாராயணா.
கோவிந்த நந்த கோவிந்த மாதவே நாராயணா, நான் முகன் படைத்த தேவரை காத்த நாராயணா, அறிவோ நாராயணா.
வருகின்ற சமயத்தில் நாராயண குரல் கேட்கிறது.
ஆமாங்க,
ஆமாய்யா.
சர்வ ஜாக்கிரதை காவலில் இருக்க வேண்டும்.
அப்படியாகட்டும்.
நல்லவராக இருந்தால் உள்ளே, தீயவராக இருந்தால் அடித்து விடாத.
இல்லை.
அப்படியாகட்டும்.
அறிவோ நாராயணா.
அவன் பாடுங்க போறேன்.
நாராயண நாராயண நாராயண.
ஆமா, நாராயண நாராயண பொம்மையை பிடிச்சி பிராயணம். Army army army.
பக்கத்துல வேலூர்.
நாங்க ரெண்டு பேரும் பூலூர். ஏய் போலூர்.
யார் நீ?
நான் யாருன்னு தெரியவில்லையா?
தெரியல யாரா அப்படியா?
நான் தான் முற்றம் துறந்தவன்.
மிச்சா நாம விட்டு ஓடுறாங்க.
ஆ, அடையாள சாமியில முட்டை துண்டு விடுறா.
என்ன? ஏய் கிடையாதுடா, மூஞ்சி விட்டுவன்.
ஆ, என்னவியா?
ஈழ மான சூடு சொல்றதா சாமி.
டேய் டேய், முற்றம் துறந்தவன் என்றால் மூன்று ஆசை அறம் மறுத்தவன்.
என்ன
என்ன ஐயா?
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை.
ஆ ஆ ஆ, சொல்ல போனால்
சுருக்கமாக சொல்ல போன நான் யார் தெரிகிறதா?
யாரு?
சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்மனுடைய சுதன் நாரத மகாமுனிவன்.
யாரா யாரியா?
மிச்சா யார் இருக்கா? அந்த நாதார் பையன்.
அடையாள உன்னதான் பிள்ளையா பையன்,
ஆ,
சாமி யார்?
நாதார் பையனா? யார் நீ?
நாரத மகாமுனிவர் உங்களுடைய கோட்டை நான் எதற்காக வந்து தெரிகிறதா?
ம்
உங்களுடைய எஜமான்களை நான் பார்க்க வேண்டும்.
அவர் வந்து கொடுக்கிறார்,
ஆ,
எங்க இருக்கின்றார்?
உள்ளே இருக்கிறார்.
உள்ள இருக்கின்றார். அங்கு சென்று அவர்கள் புரியபடி தெரியபடி விளக்கமாக நான் வந்திருப்பதாக சொல்லு.
சென்று
யாத்தனே
ஓர மயிர் சாமி.
ஓரமைடா.
ஐயோ ஓர மாதிரியா மிச்சா போய் சொல்லிட்டு வா.
ஏ ஓரமாரிங்க. அப்படி ஆகட்டும். ஐயா, நான் வந்துடுறேன்.
என்னாச்சு?
நல்ல சாப்பாடு.
உண்ட களைப்பு தொண்டனுக்கு உண்டு.
அப்படியா?
சென்று நல்ல முறையில ஓய்வெடுத்துக் கொள்வோம்.
ஓய்வா?
ஆ போடா ராஜா போ.
அப்படியா கேட்டுங்க மச்சான். ஐயா சொன்ன மாதிரியா என்ன ஓய்வு எடுத்துக்கிட்டாரு.
அதனால
அதனால சும்மா இருந்தா பிடிக்காது. நான் ஓய்வு எடுக்க போறேன். அதனால இந்த நேரம் பாத்தியா நான் பக்தி பாட்டு போட போறேன்.
பத்தி பாத்தியா ஆ சாமி வருவான்.
நீ சும்மா இருக்காத. நீ கோயில பண்ணா ஐயா சாமி கிளம்பிட்டு வரும்.
ஆ சரி சரி, கோயில பாரு கோயில பாரு ஆ பாரு Govinda.
கோயிந்தா மறக்காம போடு. I love you love you love you love சொன்னாலே உள்ளத்தை எள்ளி எள்ளி தந்தாலே I love you love you love you.
ஏய் இதான் பக்தி பாட்டா என்னடா மாரியா பக்தி பாட்டியா?
வேறா என்னடா?
நீ பக்தி கிடையாது, வேற பாட்டு இருக்குது.
ஆ வேறா என்ன யாருடா
இப்ப காலம் மாறி போச்சு. ஏன் மைமா பேரு தாண்டா குஞ்சுலே
அது அஞ்சுடா சாமியா? நீ என்ன சொல்லு சாமியா?
டேய் டேய்,
சாமியா என்ன ஆச்சியா?
விளம்பருடைய மகன் நாரத மகாமுனிவர், நாரத மகாமுனிவர் வந்திருப்பதாக விளக்கமா சொல்லு.
சரி நம்ம சொல்றோம் போ, வரமா இருப்போம்.
அதுனா
யா நம்ம போட தெரியும் ஒருத்தர் வந்துருக்காரு.
டேய் என்னடா கோட்டையை தேடி? அப்படியா? யாரவா?
அவர் பேரு மறந்துட்டு போய் முடி போடாரு.
அது நல்லா போடா போய்க்காரா.
சாமியா உன் பேரு என் வாயில வர்றேன், அதனால ஒரு ஒரு எழுத்த சொல்லு, நான் முடி போடுகிறேன்.
நார ஒரு ஒரு எழுத்த முதல் எழுத்து நா, இரண்டாவது எழுத்து இரு, ரா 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 இரு.
ம் ம் நான் ஆ எழுத்து ரா ஒரு மூணு எழுத்து ரா ஆ நாலு எழுத்து இரு, நீ வார எழுத்து.
அவங்க சொல்ல போது ரெண்டே எழுத்து முடிச்சு சொல்லு.
போயா போயா போயா. ஐயா முடி போடாட்டா அவுட்டுட்டா அண்ணா.
டேய் அப்படியா? ஆகுதுடா. அட கம்முனடி பையா. நானா நாயா நானா?
ஐயோ
அட கம்முனடி நாயா நாயாடா நாயா நாயாடா.
ஐயோ ஐயோ ஏக்காத
முதலேத்துனா என்ன?
ரா ஐயோ ரா ஐயோ லப்புடா ஐயோ தப்பா ஈடா வெட்டுடா படிச்சு ஒன்னா சரி
ஏய் என்னடா ரான்ற? ஏய் என்னடா? ஏய் இரண்டாவது தான் இரண்டையும் ஒன்றாக சர நார.
கொக்கு
ஏங்க நீ கொக்கு சுத்தம் கூ சொல்றேன் அவன்.
கம்முனடி நாயா. ஏய் என்ன?
ஐயா மூணு ஐத்தியா.
ஏய்
ஐயோ ஐயோ
நான் என்ன பொம்னாட்டியா நான் தலைவரா?
என்னை பார்த்தா எப்படி இல்ல? ஐயோ ஜெயிச்சாயா நான்
ஒன்றாவது நாரதர் எங்க இருக்கிறார்?
வருகிறார்.
துண்டு சொம்புல தண்ணி ஏத்துமாயா?
தண்ணிலாம் தேவை முடியாது.
யா
அவன் இருந்தா கூட தண்ணி இல்லாம இல்லாமல் பேப்பர் இருந்தால் போதும், உருண்டையாக உருட்டி துடைத்து போட்டு விடுவான்.
ஆ ஆ புரட்டி அட சை கம்யூனிட்டி ஏங்க ஆ வர்றப்ப பாத்து கம்யூனிட்டி நாயா எப்படிப்பட்ட மகமுனிவர் வந்திருக்கிறார்.
அட போல அது விடுனா நல்ல பெரிய மரத்தை பார்த்து நாலு ஓய்ட்டு ஓய்ட்டு வருது.
தகுந்த மரியாதை கொடுக்க வேண்டும்.
மரியாதை
சென்று மரியாதையோடு அழைத்து வாருங்கள்.
மரியாதையா அப்படியா சாமியா?
போடா.
அது போட போட்டான் எங்க ஐயா உன்னை மரியாதை கொடுத்தாரு.
தப்பு இல்லையா?
அதனால நீ மரியாதையா வா. ஏய் வாடா மரியாதையா, அத வெப்பல ஓய் வாடா மரியாதையா.
மாமா
ஏய் வாடா மரியாதையா.
அந்த மரியாதை மனவாரி இதுவாட மரியாதை.
யாருன்னா
ஒரு பெரிய மனுஷனை பார்த்துட்டா என்ன செய்யணும்?
என்ன பண்ணோம்?
கை கட்டி வாய்ப்பட்டி அவருடைய பாதத்தை பணிந்து சுவாமி வாருங்கள் என்று அழைக்க வேண்டும்.
சுவாமி வாருங்கள் மச்சான், சுவாமி வாருங்கள்.
ஆ போறியா?
அவரு மகத்தில் சிறந்தவர், தவத்தில் சிறந்தவர், நாரத மகனிவர்.
சரி சரி சரி.
சுவாமி என்றுதான் அழைக்க வேண்டும்.
ஏன்னா எப்படி கூப்பிடுறது?
சுவாமி வாருங்கள். ஏய், சுவாமி வாருங்கள் மரியாதையா கூப்பிடணும், அபசகமா பேசக்கூடாது, சரியா?
சரி
ஏன் சொல்றேன்னு வச்சுக்க,
சரி, கூத்து விடு போடா. சும்மா ஒரு அடி நம்ம மூணு அடி கூப்பிடு சொல்லிக்கிறேன். இல்ல நீ தான் கொடுப்போம், நீ அப்படி கூடு. சாமியா, எனக்கு சின்ன பசங்க தெரியாம பேசிருப்பான். அதனால நீ தான் என்ன மண்ணவாரி ஒண்ணும்.
ஆ மனவாரி விடுறேன்.
நாசமா நாசமா போறான்னு மனம் அழுகணுமா?
ஐயோ, மன்னிச்சு வந்து மாறி போச்சு.
மன்னித்தேன் மன்னித்தேன்.
சாமி வாருங்கள். ஐயோ சாமி வாருங்கள். ஐயோ சாமி வாருங்கள்.
சாணி வாரத்துக்கு போனது போருமா? சுவாமி வாருங்கள் கூப்பிடுறானாக்கா சாணி வாருங்க சாணி வாருங்க போய் அந்தால சாணி வாரி அந்தால
அது ஏதோ ஒண்ணு சாமியா வாயா.
சாமியா, அது போட மாட்டா.
சாமி உட்கார்
எங்க நாடு தேடி வர வந்து வந்துக்கிறேன்.
சாமி.
மாயத்துக்கு என்ன சொல்ற?
ஆ பீச்சு விடுறாரு.
முடியும் பிரியப்பட்டதை உண்பார்.
நான் தெளிவா சொல்றேன்.
சாப்பிடுங்க. ம், அது ஐயா
சுவாமி, இந்த நகர்ந்தாவரை கோட்டை நாடி எரிகண்டன் யமகண்டன் இருவரையுமே காண வேண்டும் என்று வந்திருக்கிறீரே, இது நாங்கள் பெற்ற பெரும் பாக்கியம் அல்லவா?
பாக்கியமா எவ்வளவு வச்சுக்கிறா?
ஏய்
எவ்வளவு வச்சுக்கிறா?
பாக்கியம்
ஐயோ பாக்கியம், நீ அதான் கேட்டேன்.
மடையா, ஒரு அதிர்ஷ்டம் அந்த மாதிரி.
ஓ அப்படியா?
ஆஹ் அண்டவா
மகத்தில் சிறந்து வந்து ஜகத்தில் சிறந்த தேவா மாமுனியோரே வருவீர்
ஆ
மகத்தில் சிறந்து வந்த மகத்தில் சிறந்து வந்த ஜகத்தில் சிறந்த தேவா மாமுனியோரே வருவீர் வருவீரையா மாமுனியோரே வருவீர்.
ஜகத்தில் சிறந்து வந்து ஜகத்தில் சிறந்த தேவா மாமுனியோரே வருவீர் ஐயா மாமுனியோரே வருவீர்.
அட போடா.
நிறுத்து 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 நிறுத்து.
ஆ அதான். ஏங்க, நான் என்ன பண்ணிக்கிறேன்? கம்முன்னு நின்னுக்கிறேன். ஏங்க, சாமிக்கு ரெண்டு உடி கட்டிக்குது, உடி போடுற வர மாட்டேங்குது.
பாட்டாடி ஒண்ணுங்க காமராஜ்
இதாங்க இல்லையா?
ஐயா, இவன் தான் பாடுறாங்க, இவன் தான்
ஒழுங்கா இருக்கும்.
ஆ
பாடுறாங்க. நீ எவ்வளவு பக்தியா பாட்டு பாடுகிற. அதனால நீங்க இந்த பாட்டு பாடுற சமயத்துல நாங்க வேண்டுகிற ஒரு சீண்டி குடுக்கணும்.
அதனால ஆ ஏய், அத சுண்ணம் போல என்ன நோண்டுறதுக்கு அவருக்கு சொல்றேன் ஆண்டவா.
யாரும் தெரியவில்லை.
ஆ பாத்தியா
கொடி சாபத்தை தந்து விடுவேன்.
தக்காளி சாதமா புளி சாதமா?
சொல்றது யாரு எந்த நேரமா எம்மான்னு சொன்னாலும் மற்ற உடம்பு ஜக்க மாட்டேங்குது.
என்ன
ஏன் இந்த மாதிரி அவ வந்து முச்சுக்கிறா?
சரி விடுங்க. பூரா விஷம்தான்.
ஆ
விஷம் தீர்த்து ஒரு நாளைக்கு.
ஆண்டவா,
ஜகத்தில் உந்தானை போல் புனிதன் இந்த அஞ்சானே.
ஜெகத்தினில் உந்தனை போல் புனிதரும் உண்டோ ஐயா.
ஜகத்தில் புனிதரும் உண்டு ஐயா. அகத்தை நாடி வந்தது சுவாமி, அகத்தை நாடி வந்தது ஆறுதல்.
அந்த மனுஷன் எங்கன்னா அஞ்சு நிமிஷம் சும்மா விடுறியாடா?
நாய் தீர்த்துட்டு போச்சு, கண்ணால ஆச்சு, கால் வந்து போச்சு.
என்ன செய்யற ஒரு கால
இவன் தப்பா தெரியாதா?
யா
சாமியா காலைல காலைல கட்டிங் போறப்ப இங்க வருது.
ஆ
அது போன காலை அப்படி திரு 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 ஆச்சு.
ஆடா கம்யூனிட்டி நாடா.
அதான் ஒரு அடியை சொல்லிட்டு போச்சு போரு.
சரிகண்டா, இவங்களை வைத்துக் கொண்டிருப்பது உங்களுடைய குடிக்குத்தான் ஆபத்து.
ஆ
ஐயா சுத்தியா போறா போரு.
ஏங்க, அங்க சுத்தி இங்க சுத்தி நம்ம பகுதி வர பத்தியாமா?
என்ன பங்கு என்ன பங்கு?
கேட்டியா இல்லையா? எங்க வச்சுக்கிறதுக்கு நம்ம குடிக்க ஆபத்துறாரு.
ஆ என்ன குடிக்க?
நம்ம ரெண்டு பேரும் ஒரு கோட்டில் ஆளுக்கு பாதி பாதி காலைல சாப்பிடல, அந்த குடி குடி வரான் இருந்தாலும் குடினா தான் தெரியும் எனக்கு.
ஆ ஏய், குடி என்றால் குடும்பம், அதான் தெரியும். அதுலயே ஆகி போனேன்.
ஆனா இப்ப புரியா புரியா கிடா புரிய மோது பாதி கீ
சுவாமி, ஏதோ தெரியாமல் அறியாமல் பேசிவிட்டார்கள்.
சரிகண்டா,
இதனால் வரைக்கும் அல்லாமல் திடீரென்று எங்களை பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறியா? காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
காரணம் இருக்கிறது.
அவன் யார்? அவன் கருணைக்கு பிறந்தவன், அண்ணாச்சி மகன் நாரதன். மாவென்றாலும் கலகம், கோவென்றாலும் கலகம்.
கலகம்
அவன் தாய் என்று பார்க்க மாட்டான், தந்தை என்று பார்க்க மாட்டான், அண்ணன் என்று பார்க்க மாட்டான், தம்பி என்று பார்க்க மாட்டான். இருவர் எடுத்த கழகத்திலே ஓட்டி நம்மை பிரித்திருவான். ஆகையால் அவனை விடுங்கள், நான் கொன்று விட்டு விடுகிறேன்.
தம்பியா, நாரதன் கலகம் நன்மையில் முடியும் என்பார்கள். ஆகையால்
ஐயோ வந்தா எந்த வீடு
ஏன்டா வாயுறான்?
கண்டுபிடிக்க முடியுதா?
என்ன தெரியல.
ஏங்க தம்பி கால்கை போட்டு தலை முட்டு பாரியா, தமான குண்டு அடிச்சுட்டு இருக்குதியா?
வேலாச்சு
எல்லாரும் கவனிச்சாங்க, இங்க கவனிச்சாங்க. இடிக்கிறவன் அவனுக்காக.
தம்பி, நாரதன் வந்தாலும் கலகம் போனாலும் கலகம் உண்மைதான்.
அண்ணா ஆ
ஆனால் இதனால் வரைக்கும் தேவர்களை எதிர்க்காமல் பணிந்து வாழ்ந்து வருகின்றோம்.
உண்மைதான்.
நமக்கு ஏதேனும் உபாயத்தை தான் கொண்டு வந்திருப்பார்.
ஆ
அபாயமாக இருந்தால் கமலாட்டி வந்து
ஒரே பிரிந்தா உன்ன
அவன் ஏன் மாமி, என்னுடைய தம்பி பயம் அறியாமல் தங்களை பற்றி புரியாமல் தவறாக பேசிவிட்டார்.
தெரிகிறதா?
என் பொருட்டு அவனை மன்னிக்க வேண்டும்.
உண்மை உண்மை. மன்னித்தேன் மன்னித்தேன் மன்னித்தேன்.
வந்ததன் காரணம் மாமி
காரணம் என்ன தெரிகிறதா? இவன் நேரத்தில் இந்த உலகத்தை சுற்றி வரக்கூடியவர் தான்.
உண்மை.
அப்படி சுற்றி வர போகிறது என்னுடைய செவியால் என்ன கேட்டு தெரிகிறதா?
என்ன கேட்டீர்கள்?
அன்று முதல் இன்று வரை தேவர்களுக்கும் அரக்கர்களுக்கும் ஏதாவது பகை உண்டா?
வரை கிடையாது. அன்று நாள் வரைக்கும் இன்று நாள் வரைக்கும் தேவர்களுக்கும் அரக்கர்களும் பகைதான். ஆனால் நாங்கள் பகைக்காமல் வருகிறோம்.
பகைக்காமல் ஒற்றியாக வாழ்ந்து வருகிறேன்.
உண்மைதான்.
ஆனால் தேவர்கள் என்ன பேசுகிற தெரிகிறதா?
என்ன பேசுகிறார்கள்?
அந்த எரிகண்டா சூரன் யமகண்டா சூரன் முகத்தில் மீசில் அந்த வேடி பசங்கள் ஆயிரக்கணக்கான வசதிகள் இருந்தாலும் முகத்தில் மீசில் அந்த வேடி பசங்கள் யாருக்கு பிறந்தார்களோ
கேட்டாயா?
அப்படின்னு உங்களை கேவலமாக பேசுகிறார்கள்.
அண்ணா கேட்டாயா? இது நாள் வரைக்கும் நாம் பிறந்ததிலிருந்து அவர்களை பகைத்து வாழாமல் பணிந்து வாழ்ந்ததால் அவர்கள் வீரமற்றவர்கள் தீரமற்றவர்கள் என்று நம்மை கண்டு ஏளனமாக பேசி இருக்கின்றார்கள்.
உண்மை தம்பி.
ஆகையால் தற்போது அவர்கள் சும்மா கூடாது.
ஐயா சுவாமி, புறப்படுகின்ற சமயத்தில் அழைத்த காரணம்
அந்த தேவர்களை கோபத்தோடு குடும்பத்தில் சிறைப்பிடிக்க வேண்டும், சித்திரவதை செய்ய வேண்டும், உங்களை கேவலமாக பேசுகிறார்.
உண்மைதான்.
ஆனால் இப்படி சென்றால் உங்களால் அந்த தேவர்களை ஒன்றுமே செய்ய முடியாது.
ஏன் மரியாதை
அவர்கள் சிறைப்பிடிக்க வேண்டும், சித்திரவதை செய்ய வேண்டும் என்றால் தினதோறும் இரவென்று பாராமல் பகல் என்று பாராமல் வெயில் என்று பாராமல் வணங்கிக் கொண்டு இருக்கிறாயே உண்மையில் ஆதிபரா சக்தி.
செய்ய வேண்டுமானால் என்னுடைய இஷ்ட தெய்வம்
அங்கு சென்று கடு தவத்தை இருந்து அரிய பெரிய வரத்தை பெற வேண்டும்.
பணமதை வெட்டி விட்டால் தேவர்களை எளிமையாக அப்படி நான் தவத்தில் இருக்கும்போது என்னுடைய தம்பி என்ன செய்ய வேண்டாம்?
இளமையாக சிறப்பிடித்து விடலாம்.
அவன் சூத்த பொண்ணு இருக்கணும். சொல்ல போறாங்க கூட.
தவத்திற்கு காவல் இருக்க வேண்டும். அவ்வளவுதானே தம்பியா? தவச்சாலைக்கு செல்வதற்கு முன்பதாக என்னுடைய மனைவி சுலோச்சனா இருக்கின்றார்.
உண்மைதாக
அவளை பார்க்க வேண்டாம்.
அப்படியாகட்டும்.
புறப்பாடு.
அதிகாரே.
நாராயண.